இடைக்கால இந்தியாவில் சமூகம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதலாவதாக இடைக்கால இந்தியாவில் சாதி பற்றி பார்க்க போகிறோம். சாதி என்பது இந்திய சமூகத்தின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த அம்சமாகும். அதாவது சாதி அப்படிங்கிறது இந்திய சமூகத்தின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த அம்சமாகும். இப்போ வெளிநாடுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதி இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதி கிடையாது. ஸோ சாதி அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதான் சொல்கிறாங்க, சாதி என்பது இந்திய சமூகத்தின் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த அம்சமாகும்னு சொல்கிறாங்க. முதலாவதாக சாதி அப்படின்ற வார்த்தை தொடர்பான இரண்டு பரிணாமங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. சாதி அப்படின்ற வார்த்தை தொடர்பான இரண்டு பரிணாமங்கள் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ முதலாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்க. முதலாவதாக சமய நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 சமூக பிரிவுகள் வர்ணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சமய நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி வந்து இரண்டு பரிணாமம்னு சொல்கிறாங்க. முதல் பரிணாமத்தில் வந்து சாதியை வந்து வர்ணம் அப்படின்னு சமய நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அதாவது 4 சமூக பிரிவுகள் வர்ணம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. தங்கள் சாதியின் தகுதியை மேம்படுத்திக் கொள்வதே பெரும்பாலான சாதி குழுக்களின் முக்கிய பணியாக இருந்தது. அதாவது நான் தாண்டா வசந்தவன், நீ தான் வந்து தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கிறதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு முக்கிய வேலையாகவே இருந்தது. வேறு எந்த வேலைக்கும் போகிறது கிடையாது. நான் தாண்டா பெரிய ஆள் அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்காகவே சில குரூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதான் சொல்கிறாங்க, தங்கள் சாதியின் தகுதியை மேம்படுத்திக் கொள்வதே பெரும்பாலான சாதி குழுக்களின் முக்கிய பணியாக இருந்திருக்கு. 14ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் இப்போக்கு தெளிவாக தெரிந்தது. அதாவது 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதே வேலையாக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இக்கால பகுதியில் உள்ளூர் வளங்களையும் சமூக உறவுகளையும் கட்டுப்படுத்திய மரபு சார்ந்த உள்ளூர் அமைப்புகள் வலுவிழந்தன. அதாவது 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா இந்த போக்கு தெளிவாக தெரிஞ்சது. என்ன, நான் தான் உசந்தவன் அப்படின்னு காமிக்கிற அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அதுதான் முக்கிய பணியாக இருந்தது. ஸோ 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்த போக்கு தெளிவாக தெரிஞ்சது. அந்த கால பகுதியில் தான் உள்ளூர் வளங்களையும் சமூக உறவுகளையும் கட்டுப்படுத்திய மரபு சார்ந்த உள்ளூர் அமைப்புகள் வலுவிழந்தன. அது வரைக்கும் ஒரு அமைப்பு இருந்திருக்கும், ஒரு சில ஆட்கள் இருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் சமமாக பாவிச்சு எல்லாத்துக்கும் சமமாக தீர்ப்பு சொல்லி எல்லாத்துக்குமே சமமாக நடத்தியிருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரியான அந்த மரபு சார்ந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வலுவிழந்தது. சரி, அப்போ எந்த மாதிரியான இது வந்து அந்த இடத்துல மறுபடியும் வந்துச்சு? ஒரு மரபு சார்ந்த அமைப்பு இருந்தது, இதுக்கு முன்னாடி இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விதிமுறை வந்து வலுவிழந்துருச்சு அப்படின்னா புதுசாக யாரோ வந்து வேற என்னத்தையோ ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க. மரபு சார்ந்த சமூகத்தில் பல சாதிகளுக்கு பல்வேறு விதமான சமூக உரிமைகள் மற்றும் சலுகைகள் மறுக்கப்பட்டன. அதான் சொன்னல, இதுக்கு முன்னாடியே அந்த உள்ளூர் வளங்களையும் சமூக உறவுகளையும் கட்டுப்படுத்திய மரபுசார் உள்ளூர் அமைப்புகள் வலுவிழந்துருச்சு. அந்த குழு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் சமமாக வச்சு சமமாக நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் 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 ஒசந்த ஜாதி அப்படின்னு காமிச்சிக்கிற வேலையை வந்து சில குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க இந்த மரபு சார்ந்த சமூகத்துக்குள்ளே வராங்க. சரிங்களா? அந்த அமைப்புக்குள்ளே வராங்க, மரபு சார்ந்த அமைப்புக்குள்ளே வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, மரபு சார்ந்த சமூகத்தில் பல சாதிகளுக்கு பல்வேறு விதமான உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்பட்டுடுச்சு. அவங்களுக்கான சலுகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்பட்டுடுச்சு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க இல்லையா, அந்த அமைப்பில் வந்து ஹெட்டாக இருப்பாங்க. உங்களுக்குலாம் இனிமேல் இது கிடையாது, கிளம்புங்க அப்படின்றத உடனே போடல. ஸோ இந்த மாதிரியான அவங்களோட உரிமைகள் சலுகைகள்லாம் மறுக்கப்படுது. சாதியின் தோற்றத்தை மெய்ப்பிக்க புராணங்கள் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளியை உருவாக்கின. அதாவது என்னென்னா, சாதி அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத மெய்ப்பிக்க, உண்மைப்படுத்த புராணங்கள் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டாங்க. புராணம் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளி, அதாவது கற்பனை கலந்த அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி ஒன்று அந்த மாதிரி இல்லவே இல்லை, சரிங்களா? இருந்த மாதிரி புராணத்திலே சொல்லியிருக்கிற மாதிரி கற்பனை கலந்த ஒரு வம்சாவளியை வந்து உருவாக்கிட்டாங்க. கற்பனை கலந்த வம்சாவளினா என்ன? அதாவது நம்ம தாண்டா வசந்த சாதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பையனுக்கும் மகள்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதி வெறியை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க இல்லைங்களா, நம்ம தான் வசந்த ஜாதி, நம்ம இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதுதான் அந்த கற்பனை கலந்த வம்சாவளியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. தான் தான் அப்படின்னு அந்த முளைச்சி வருது பார்த்தீங்களா அந்த செடி, அந்த முளையிலேயே அந்த விதையிலேயே வந்து போட்டுறாங்க அந்த விஷத்தை. அப்போ முளைச்சி வரும்போது என்ன வரும்? அது ஒரு விஷ செடியை தான் முளைச்சி வரும். அதான் சொல்கிறாங்க பாருங்கள், சாதியின் தோற்றத்தை மெய்ப்பிக்க புராணங்கள் சார்ந்த கற்பனை கலந்த வம்சாவளியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. சமூக படிநிலைகளில் உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும் என்ற தங்கள் கோரிக்கையை நியாயப்படுத்த இதை பயன்படுத்தினர். அதாவது என்னென்னா, சமூக படிநிலைகளில் உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும் என்ற, அதாவது இந்த ஊர்லேயே இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாமே ஐயா தான் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அப்போ என்ன பண்ணணும், அவங்களுடைய சாதி படிநிலையை வந்து உயர்த்திக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வச்சு நான் தாண்டா வசந்தவன் அப்படிங்கிறத வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, சமூக படிநிலைகளில் உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும். பஞ்சாயத்து பிரசிடென்ட்னா இவர் தான் நிற்பார், அவர் எதிர்த்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிற்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து எம்எல்ஏன்னு இவர் தான் நிற்பார், வேறு யாருமே நிற்கக்கூடாது. நிற்கக்கூடாதுன்னா என்ன, அவர் தான் அண்ணா போஸ்ட்டு, அவருக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நிற்கிறதுக்கு போட்டி போட ஆளே இல்லைன்னா அவர் மட்டும்தான் வந்து போட்டி போடுறாரு அப்படின்னா அவர் அண்ணா போஸ்ட்டை தேர்ந்தெடுக்கிற முறைகள்லாம் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டா அப்படின்னு ஒன்று இருக்குது, நோட்டாவா நீயா அப்படின்ற அந்த ஒரு இது இருக்குது. இப்போ அந்த அண்ணா போஸ்டெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இவங்க இருக்காங்கன்னா நோட்டா இருக்குது அப்படின்னா நோட்டாவுக்கு இவங்களுக்கு போட்டி அந்த மாதிரி தான் வரும். யார் யார் எப்படி போடுறாங்க, முன்னெல்லாம் அண்ணா போஸ்ட்டை தேர்ந்தெடுத்துருவாங்க. ஸோ அந்த சமூக படிநிலைகளில் சில உயர்ந்த மதிப்புடைய இடம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற அவங்களுடைய கோரிக்கையை நியாயப்படுத்த இந்த சாதி அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினாங்க. உயர்ந்த சாதி அப்படின்றத பயன்படுத்தினாங்க. காலின் மெக்கன்சியால் சேகரிக்கப்பட்ட பல கையெழுத்து பிரதிகளில் இப்படியான வம்சாவளிகளை வந்து பார்த்தீங்கன்னா காணலாம்னு சொல்கிறாங்க. யார் வந்து சேகரித்த கையெழுத்து பிரதிகள் அப்படின்னா காலின் மெக்கன்சியால் சேகரிக்கப்பட்ட பல கையெழுத்து பிரதிகளில் இந்த மாதிரியான வம்சாவளிகளை வந்து நம்ம காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதாவது இந்த இடைக்கால இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதி அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, அவங்க எப்படி வளர்ந்தாங்க, எப்படி வந்து வம்சாவளியாக வந்து அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இடைக்கால இந்தியாவில் இந்த 14ஆம் நூற்றாண்டில் இருந்து தான் இந்த சாதி அப்படிங்கிறதே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியில் எதுவுமே கிடையாது, எல்லாமே சமமாக தான் வாழ்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்திருக்கு. இந்த 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த விஷயம். அதுக்கு முன்னாடிலாம் அந்த மரபு சார்ந்த அமைப்பு இருக்குல்ல, உள்ளூர் அமைப்பு, அதாவது பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பஞ்சாயத்து மாதிரி ஒரு அமைப்பு இருந்திருக்கும் இல்லைங்களா, அதில் எல்லாம் சமமாக தான் இருந்திருக்காங்க. இந்த சாதி அப்படின்ற விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்குப்புறமாக தள்ளிட்டு நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் விட்டு தெரிஞ்சிருக்காங்க. சவுண்ட் விட்டுறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய உரிமைகளையும் சலுகைகளையும் மறுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் இந்த சமூகத்தில் இந்த சாதி அப்படிங்கிறது எப்படி வளர்ந்து வந்தது அப்படிங்கிறது. இடைக்கால இந்தியாவில் மதம். இடைக்காலத்தில் ஏற்பட்ட பக்தி இயக்கத்தின் காரணமாக பல்வேறு சித்தாந்தங்கள் உருவாயின. இடைக்காலத்தில் ஏற்பட்ட, அதாவது இடைக்காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பக்தி இயக்கத்தின் காரணமாக நிறைய சித்தாந்தங்கள் உருவாச்சு. எந்தெந்த மாதிரியான சித்தாந்தங்கள் உருவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். வித்யாரண்யர் போன்ற குருக்களின் அல்லது சமய தலைவர்களின் பெயரில் மடங்கள் நிறுவப்பட்டன. இந்த மடங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது எதுக்காக வந்து மடங்கள் நிறுவுவாங்க அப்படின்னா கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக மடங்கள் நிறுவுவாங்க. அன்னதானம் வழங்குறதுக்காக மடங்கள் நிறுவுவாங்க. அப்புறம் வந்து கைவிடப்பட்ட பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக மடங்கள் நிறுவுவாங்க. அப்புறம் தாய் தந்தை இல்லாத அனாதை குழந்தைகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக மடங்கள் செயல்படும். ஸோ இந்த மாதிரியான காரணத்துக்காக இந்த மடங்கள்லாம் நிறுவியிருக்காங்க. அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வித்யாரண்யர் மாதிரியான குருக்கள் அல்லது சமய தலைவர்களுடைய பேரில் வந்து மடங்களை நிறுவுவாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, விதவை பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்களுக்காக, அந்த காரணங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா மடங்களை நிறுவும் போது அந்த சமய தலைவர்கள் பேர் இல்லாமல் அந்த காரணத்தையே அந்த மடத்துக்கான பெயராக வந்து பார்த்திங்கன்னா வைப்பாங்க இல்லைங்களா. ஸோ அந்த பெயர் அப்படி வைக்கும்போது நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்தும். ஸோ நிறைய தெரியும். அப்படி தெரியறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் அந்த மடத்தை நோக்கி வருவாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா. அதான் வித்யாரண்யர் மாதிரியான குருக்களுடைய அல்லது சமய தலைவர்களின் பெயரில் மடங்கள்லாம் நிறுவப்பட்டுச்சு. அப்புறம் தமிழகத்தில் சைவ சித்தாந்தம், கர்நாடகத்தில் வீர சைவம் போன்ற சைவ இயக்கங்களும் உருவாயின. தமிழகத்தில் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சைவ சித்தாந்தம்னு சொல்கிறாங்க. கர்நாடகத்தில் வீர சைவம் மாதிரியான சைவ இயக்கங்களும் உருவாச்சு. தமிழகத்தில் சைவ சித்தாந்தம்னு சொல்கிறோம், கர்நாடகாவில் என்ன சொல்கிறாங்கன்னா வீர சைவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சைவ இயக்கங்கள். அப்புறம் மகாராஷ்டிரத்தில் விதோபாவின் பக்தர்களால் உருவாக்கப்பட்ட வர்க்கரி சம்பிரதாயா என்னும் இயக்கம் 14ஆம் நூற்றாண்டில் எழுச்சி பெற்றது. வர்க்கரி சம்பிரதாயா என்னும் இயக்கம் எந்த நூற்றாண்டில் எழுச்சி பெற்றதுன்னு கேள்வி கேட்டாங்கன்னா 14ஆம் நூற்றாண்டில் எழுச்சி பெற்றது. இந்த வர்க்கரி சம்பிரதாயா அப்படின்ற அந்த இயக்கத்தை உருவாக்குனவங்க யார் அப்படின்னா விதோபாவின் பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க. எந்த இடத்துல உருவாக்குனாங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்தியாவில் பௌத்தத்தின் செல்வாக்கு மங்கியது. ஏன் பௌத்தத்தின் செல்வாக்கு மங்கியது? இப்போ ஒரு விஷயம் அங்கே செழித்தோங்கி இருக்கு, பௌத்தமே வந்து பார்த்தீங்கன்னா செழித்தோங்கி இருக்கு அப்படின்னா வேற ஏதோ ஒரு விஷயம் அதை வந்து பார்த்தீங்கன்னா தாக்குறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் செல்வாக்கு மங்கிறது. ஸோ இப்போ எது வந்திருக்கு இதோடைய செல்வாக்கை குறைக்கிறதுக்கு அப்படின்னு பாருங்க. சங்கரர் மற்றும் ராமானுஜர் மேற்கொண்ட வலுவான பக்தி இயக்க புத்துயிர்ப்பின் விளைவாக சமண மதம் இந்தியாவில் பல பகுதிகளில் தனது பிடிப்பை இழந்தது. சரிங்களா? அதாவது இந்த பக்தி இயக்கம் வந்தது இல்லைங்களா, அதனால் அதான் சொன்னல பக்தி இயக்கம் அப்படின்னு என்ன, இந்த வித்யாரண்யர் மாதிரியான குருக்கள் அல்லது சமய தலைவர்களின் பெயரில் மடங்கள் நிறுவுறாங்க. தமிழகத்தில் சைவ சித்தாந்தம், கர்நாடகத்தில் வீர சித்தாந்தம்னு ஒன்று உருவாயிருக்கு. அப்புறம் மகாராஷ்டிராவில் வர்க்கரி சம்பிரதாயா அப்படின்ற இயக்கம் வந்து உருவாக்கியிருக்கு. இந்த மாதிரியான இயக்கங்களாக உருவாகுது. அப்புறம் சங்கரர் மற்றும் ராமானுஜர் மேற்கொண்ட வலுவான பக்தி இயக்க புத்துயிர்ப்பின் விளைவாக ஏற்கனவே எந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி இருக்கோ அது கொஞ்சம் அடி வாங்கும் இல்லைங்களா. புதுசாக ஏதாவது வந்தால் மக்கள் அதை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. அதனால தான் இந்தியாவில் பௌத்தத்தோடைய செல்வாக்கு மங்கிச்சு. சங்கரர் அப்புறம் ராமானுஜர் மேற்கொண்ட வலுவான பக்தி இயக்க புத்துயிர்ப்பின் விளைவாக சமண மதமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல பகுதிகளில் தனது பிடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துருச்சு. அதாவது ஒரு நல்ல பிடிப்பாக இருந்தது, இதை வந்து யாருமே வந்து இதை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதான் அந்த பிடிப்பு அப்படிங்கிறது, அது நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோ, அசைக்க முடியாத ஒன்றும்பாங்கல்ல. ஸோ சமண மதத்தோட இந்தியாவில் சமண மதத்தோடைய பிடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா சங்கரர் அப்புறம் ராமானுஜர் மேற்கொண்ட வலுவான பக்தி இயக்க புத்துயிர்ப்பின் விளைவாக அதனுடைய பிடிப்பை சமண மதம் இழந்துருச்சு. இருந்தாலும் குஜராத் மற்றும் மார்வார் பகுதிகளில் குறிப்பாக வணிக சமூகங்களிடையே இந்த சமணம் செழித்தோங்கியது. அதாவது யார் யார்கிட்ட அப்படின்னா குஜராத் மற்றும் மார்வார் பகுதிகளில் குறிப்பாக வணிக சமூகங்களிடையே, அந்த வியாபாரம் பண்ணுவாங்கள வணிகர்கள், அவங்களுக்கு இடையில இந்த சமணம் வந்து செழித்தோங்கியது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து தொழில் செய்ய போகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டு போவாங்க இல்லைங்களா. ஸோ கடவுள் அப்படிங்கிறது நம்ம மதம் சார்ந்ததாக இருக்குது இல்லையா. ஸோ அப்படி தினமும் வேலையை ஆரம்பிக்கும் போது, வியாபாரம் ஆரம்பிக்கும் போது, வணிகம் ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய கடவுளை கும்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போது அவங்ககிட்ட வந்து நீ இந்த கடவுளை கும்பிடாத வேற கடவுளை கும்பிடு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க இல்லைங்களா. ஸோ அந்த ஒரு இதுதான் குஜராத் மற்றும் மார்வார் பகுதிகளில் குறிப்பாக வணிக சமூகங்களிடையே இந்த சமணம் வந்து செழித்தோங்கியது. அடுத்தது கிறிஸ்துவ மதத்துக்கு வராங்க பாருங்க. கிறிஸ்துவ மதத்தை பொறுத்த மட்டிலும் எண்ணிக்கையில் குறைவான சில கிறிஸ்துவ குழுக்கள் தங்கள் இயேசுவின் சீடர்களில் ஒருவனான புனித தாமஸ் என்பவரால் கேரளாவில் கிறிஸ்தவ சமயத்துக்கு மாறியதாக உரிமை கொண்டாடினர். அதாவது என்னன்னா, கிறிஸ்துவ மதத்தை பொறுத்த மட்டிலும் எண்ணிக்கையில் குறைவான சில கிறிஸ்துவ குழுக்கள், இந்த கிறிஸ்துவ குழுக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து இயேசுவின் சீடர்களில் ஒருவரான இந்த புனித தாமஸ் அப்படிங்கிறவரால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதத்துக்கு மாற்றப்பட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போர்ச்சுகீசியர்களோ ஆங்கிலேயர்களோ யாரும் வந்து எங்களை மதத்தை மாற்றலை, இயேசு கிறிஸ்துவோடைய சீடர்களில் ஒருவரான புனித தாமஸ் அப்படிங்கிறவரால் தான் நாங்கள் வந்து மதம் மாறணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொண்டாடினாங்க. ஆனால் போர்ச்சுகீசியர்கள் கேரளாவுக்கு வந்த பின்னர் கோவாவில் நிலை கொண்ட போது கிறிஸ்துவ மதம் வேறு கொண்டது. போர்ச்சுகீசியர்கள் வாஸ்கோடகாமா இல்லையா, அவர் வந்து அந்த கோழிக்கோடுல வந்து இறங்கினார் கேரளாவில். அப்போ அதான் சொல்கிறாங்க, போர்ச்சுகீசியர் கேரளாவிற்கு வந்த பின்னர் கேரளாவில் நிலை கொண்ட போது கிறிஸ்துவ மதம் வேறு கொண்டது. கோவாவில் நிலை கொண்ட போது கிறிஸ்துவ மதம் வேறு கொண்டது. கேரளாவுக்கு வந்துட்டு அடுத்தது ஒரு கோவாவுக்கு போயிருக்காரு இல்லைங்களா. போகிற வழியெல்லாம் இவங்களுடைய மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிக்கிட்டு போயிருக்காங்க, விதை போட்டுகிட்டே போயிருக்காங்க. அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா வேர் நல்லா பிடிச்சிக்கிச்சு, அதான் வேர் கொண்டது. கோவாவிலேயே உள்ளூர் மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மதம் மாற அதுவும் காரணமானது. மேலும் சமய நீதிமன்றங்கள் அடக்குமுறையின் கீழ் வற்புறுத்தப்பட்டனர். அதாவது என்னென்னா, கோவாவிலேயே உள்ளூர் மக்கள் கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாற அதுவும் ஒரு காரணமாக இருந்துச்சு போர்ச்சுகீசியர்கள் வந்ததும். மேலும் சமய நீதிமன்றங்கள், இந்த சமயம்னா நம்ம மதம் தானே, மத நீதிமன்றங்களின் அடக்குமுறையில் கீழேயும் மதம் மாறுங்க அப்படின்னு வற்புறுத்தப்பட்டிருக்காங்க. மற்றொரு புறத்தில் இயேசு சபையை சார்ந்த சமய பரப்பாளர்கள் வேறு பகுதிகளில், குறிப்பாக பாண்டிய நாட்டின் கடற்கரை பகுதிகளில் பரதவ சமூக மக்களிடையே சமய பரப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பரதவ சமூக மக்கள் அப்படின்னா என்னென்னா, இப்போ நெய்தல் நிலத்தில் இருக்கிறவங்க, நெய்தல் நிலம்னா என்னென்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், கடலில் வசிக்கிற மக்களை வந்து என்னென்னு சொல்லுவோம், நெய்தல் நில மக்களை பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதான் பரதவ சமூக மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்கள. இயேசு சபையை சார்ந்த சில சமய பரப்பாளர்கள் வேறு பகுதிகளில், அதாவது வேறு பகுதி என்னென்ன குறிப்பாக சொல்ல போனால் பாண்டிய நாட்டுடைய கடற்கரை பகுதிகளில் இந்த பரதவ மீன் பிடிக்கிறாங்க இல்லைங்களா, மீன்பிடி தொழிலாளர்கள், அவங்க பரதவ சமூக மக்களிடையே சமய பரப்பு பணிகளில் ஈடுபட்டாங்க. கிறிஸ்துவ மதத்தை வந்து அவங்க மேலே பரப்புற பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அவர்களில் நன்கறியப்பட்டவர் யாருன்னா புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர் பாண்டிய நாட்டுடைய கடற்கரை பகுதிகளில் பரதவ சமூக மக்களிடையே சமய பரப்பு பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்கார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நன்கறியப்பட்டவர். அப்புறம் இவர் இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர் தூத்துக்குடி பகுதியில் வாழ்கிற பரதவ சமூக, அதாவது மீன்பிடிக்கும் சமூகம்னு சொல்லுவாங்க, பரதவ சமூக மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறுவதற்கு ஒரு கருவியாக இருந்தவர் தான் இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். தூத்துக்குடி பகுதியில் வாழ்கிற அந்த மக்கள், மீன்பிடி தொழில் செய்கிற மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிறிஸ்துவ மதத்திற்கு மாறுறதுக்கு ஒரு கருவியாக இருந்தவர் தான் இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். கேள்வி எப்படி கேட்கலாம், தூத்துக்குடி பகுதியில் வாழும் பரதவ சமூக மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறுவதற்கு கருவியாக இருந்தவர் யார் அப்படின்னா புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். மற்றொருவர் யார் அப்படின்னா மதுரையில் செயல்பட்ட ராபர்ட் டி நொஃபிலி அப்படிங்கிறவர். இந்த ராபர்ட் டி நொஃபிலி அப்படிங்கிறவர் மதுரையில் போய் கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருக்காரு இந்த ராபர்ட் டி நொஃபிலி அப்படிங்கிறவர். அடுத்தது சீக்கிய மதம்.
சீக்கிய மதம் 15 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் வட இந்தியாவில் வாழ்ந்த குருநானக் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. இப்போ சீக்கிய மதம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா குருநானக்கால வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிக்கப்பட்டது. அதை நோட் பண்ணிக்கோங்க. பேரரசர் அவுரங்கசீப் மேற்கொண்ட கடுமையான அடக்குமுறையையும் மீறி சீக்கிய மதம் வலுவாக வளர்ச்சி அடைந்தது. அதாவது அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத வெறியர் அப்படின்னு சொல்லலாம். முஸ்லீம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிப்பார், மற்ற மதத்தவரை அறவே வெறுத்தார் அவுரங்கசீப். சரிங்களா? ஸோ இந்த அவுரங்கசீப் மேற்கொண்ட கடுமையான அடக்குமுறையை மீறி சீக்கிய மதம் வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஆகவே 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியா முழுவதும் பல மதங்கள் ஒரே நேரத்தில் இருந்துள்ளன. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 14ஆம் நூற்றாண்டுலேருந்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க இல்லைங்களா? உள்ளே வந்ததுனால கிறிஸ்துவ மதம் வந்திருக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்சிகள் வந்திருக்காங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்தி இயக்கங்கள்லாம் வந்திருக்கு, அப்புறம் சைவ அந்த இயக்கங்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்ததுனால சீக்கிய மதம் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வந்ததுனால 18ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் இந்தியா முழுவதும் பல மதங்கள் ஒரே நேரத்தில் இருந்திருக்குது. யூதர்களும் ஜொராஸ்ட்ரியர்களும், அதாவது பார்சிகள் ஜொராஸ்ட்ரியர்களும் இந்தியாவிற்கு குடிபெயர்ந்த பொழுது அந்நிய மதங்களும் இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இவங்கெல்லாம் உள்ளே வந்தோடனே அந்நிய மதங்களும் உள்ளே வந்துருச்சு. இந்த பார்சிகள் குஜராத்திலும் யூதர்கள் கேரளத்திலும் குடியேறினர். அதாவது இந்த பார்சிகளும் இந்தியாவுக்கும் பார்சிகளும் யூதர்களும் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க இல்லைங்களா? வந்ததுக்கப்புறம் நிறைய மதங்கள் உள்ளே குடிபெயர்ந்துருச்சு. இவங்கெல்லாம் எந்த இடத்துல வந்து குடியேறினாங்க அப்படின்னா பார்சிகள் குஜராத்திலும் யூதர்கள் கேரளத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா குடியேறி இருக்காங்க. சூரத் துறைமுகத்திலும் ஆங்கிலேயர் காலத்தில் பம்பாயிலும் பார்சி இன வணிகர்களே பணம் படைத்த முக்கியத்துவம் வாய்ந்த வணிகர்களாக இருந்தன. சூரத் துறைமுகத்திலும் ஆங்கிலேயர் காலத்தில் பம்பாயிலையும், சூரத் துறைமுகத்திலையும் பம்பாயிலையும் இந்த பார்சி இன வணிகர்கள் தான் பணம் படைத்த முக்கியத்துவம் வாய்ந்த வணிகர்களாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாரிச்சிருக்கிறாங்க. அதான் ஆனால் எங்கே வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சிருக்காங்க. அதான் சொல்கிறாங்க பாருங்கள். சூரத்திலும் ஆங்கிலேயர் காலத்தில் பம்பாயிலையும் பார்சி இன வணிகர்கள் பணம் படைத்த முக்கியத்துவம் வாய்ந்த வணிகர்களாக இருந்திருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் மதம் எப்படி வந்தது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பல்வேறு மதங்கள் இந்தியாவுக்குள்ளே எப்படி வந்தது அப்படின்னா இந்த மாதிரி தான் இடைக்கால இந்தியாவில் 14ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருக்காங்க. இந்த யூதர்கள், பார்சிகள், போர்ச்சுகீசியர்கள் இவங்க எல்லாம் உள்ளே வந்தாங்க இல்லைங்களா? உள்ளே வரும்போது மற்ற மதங்களே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே திணிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊர்லேயும் சில பேர், சரிங்களா, அதான் வித்யாரண்யர் இந்த மாதிரியான ஆட்கள், அப்புறம் சங்கரர், ராமானுஜர் இந்த மாதிரியான ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்தி இயக்கங்களை வந்து உள்ளே பரப்பியிருக்காங்க. அது நம்ம நாட்டுக்குள்ளே வந்து பரப்பியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. வெளியிலிருந்து வந்த மதங்கள்லாம் இதெல்லாம் இந்த மதங்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இந்தியாவுக்குள்ளே நிறைய மதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடியேறி இருக்கு. இதுதான் இடைக்கால இந்தியாவில் மதம்.